வீடியோ எடுத்துங்க.
அரசியல் தளத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வழி நடத்துகிறவங்க தான் வந்து மக்களை வழி நடத்த முடியும், ஓகேங்களா? அப்போ சீமான் அவர்கள் பேசாத துறைகளே கிடையாது.
அந்த கேள்விக்கு வந்து நல்ல கேள்வி. அண்ணன் எங்ககிட்ட என்ன சொன்னார்னா,
சீமானும் பண்ணுறாரு, நான் அவரையும் குறை சொல்லலை. இருந்தாலும் ரொம்ப ஜனங்களுக்கு பப்ளிக் ரொம்ப பரிச்சயமான முகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய். இது வந்து
எப்பயோ அவர் வந்து சீமான் வந்து அவர் இறங்கிட்டார் இந்த விஷயத்தில், புரியுதுங்களா? ஸோ அவரை ஃபாலோ பண்ணி வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் கூட சரி, கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ணவே முடியாது. பொலிட்டிக்கல்ங்கிறது பெரிய கடல்.
ஒருத்தர் சிஎம், ஒருத்தர் டெப்டி சிஎம் கூட ஆகலாம்.
அந்த சிஎம் கேண்டிடேட் யாராக இருந்தால் நல்லா இருக்கும்?
சீமான் அண்ணா இருந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்து இப்போ தான் சினி ஃபீல்டுலேருந்து வந்துருக்காப்புல, அந்த அளவுக்கு தெரியுமானே தெரியல. ஆனால் சீமான் வந்து அப்போத்துலேருந்து இருந்தாப்புல, அவருக்கு தெரியும் முன்ன பின்ன அப்படின்னு.
தளபதி ரசிகர் அதிகமாக இருக்கிறனால தளபதிக்கு ஓடுவாங்க. சீமான் அண்ணன் வந்து மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
விஜயகாந்த் ஃபஸ்ட் டைமாக ஜெயலலிதா கூட சேர்ந்து எதிர்கட்சி தலைவர் ஆனாரோ, அதே மாதிரி விஜயும் சீமானோட சேர்ந்து ஒரு எதிர்கட்சி அந்த மாதிரி நின்று பெரும்பான்மையெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா
ஜூலை மாதம் மாநாடு சொல்லியிருக்காரு. மாநாட்டில் தெரியும் அவருக்கு எவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
மாநாட்டில் சீமான் அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுக்க போகிறதா வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் ஃபேக் நியூஸ், எதுவுமே இல்லை, யாருக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை.
இந்த கூட்டணி அதுவும் ஃபேக் தான், ஃபேக் தான்.
எல்லாமே ஃபேக் தான்,
ஒன்றும் இல்லை. இப்போ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைக்க போகிறதா ஒரு பேச்சு ஒன்று போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக நிற்கணும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்களின் தம்பிகள் வந்து சீமான் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக நிற்கணும் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் சரியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி இது ரொம்ப டிஃபிகல்ட்டானது. ஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இது ஃபஸ்ட் டைம் வராரு. ஸோ நம்ம எந்த அடிப்படையில் வந்துட்டு அவர் கரெக்டாக இருப்பாருன்றது இப்போ ஜட்ஜ் பண்ண முடியாது. பார்க்கலாம், மேபி பண்ணாருன்னா ஓகே.
இல்லைக்கா, இப்போ கேள்வி என்னன்னா, முதல்வர் வேட்பாளராக விஜய் இல்லை சீமான் அவர்கள் நின்னா நல்லா இருக்கும்?
இல்லை, அதுதான் எனக்கு புரியுது.
சீமான் இருந்தால் நல்லா இருக்கும்.
எதனால?
எதனாலனா அவர் ஏற்கனவே ஆல்ரெடி பொலிட்டிக்கலில் இறங்கிட்டார். அதனால் ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், மக்களை பற்றி நல்லா தெரியும். மக்களை பற்றி புரியாமல் தெரியாமல் மக்களுக்கு இது செய்கிற அது செய்கிறேன்னு வந்து இறங்குறது அவங்களுக்கே பேக் ஆகிடும், புரியுதுங்களா? அதனால் மக்களை பற்றி நல்லா தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சது தான் நல்லது. ஏன்னா ஆல்ரெடி அவர் டேரக்டராக இருந்தாலும் எப்பயோ அவர் வந்து சீமான் வந்து அவர் இறங்கிட்டார் இந்த விஷயத்தில், புரியுதுங்களா? ஸோ அவரை ஃபாலோ பண்ணி வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் கூட சரி, கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ணவே முடியாது. பொலிட்டிக்கல்ங்கிறது பெரிய கடல், அதில் நீந்தி வரணும்னா முதல்ல நீச்சல் நல்லா தெரியணும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் இதில் இறங்கணும். அதனால் சீமான் வரட்டும். சீமானும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஏ எல்லா எல்லாரையும் எதிர்க்கணும்னு சொல்லலை, எல்லாரையும் அனுசரித்து மக்களையும் அனுசரித்து நல்ல விதமான ஆட்சி கொடுத்தாதான் நம்ம சொல்கிற மாதிரி காமராஜர் இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தார், முன்னோடிகளாக எடுத்துக்கிட்டு அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ நன்மைகள் அதை செய்யணும். மற்ற செ மற்றவங்க செய்கிற தவறுகளை இவங்க செய்யக்கூடாது. அப்போ தான் நிலச்சி இருக்க முடியும். மக்களும் தொடர்ந்து வாக்களிப்பாங்க. மக்களுக்காக தான் இவங்க வராங்களே தவிர நம்மளுக்கு மற்ற க கட்சியை வளர்க்கணுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் மக்களுக்கு நன்மை செய்யணும்னு தான் வரணும். ஆனால் சீமான் வரலாம்.
எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு சீமான் இருந்தால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அரசியல் கொஞ்சம் நல்லா தெரியும். விஜய் அண்ணா விஜய் சாருக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ சீமான் அவங்க வந்துட்டு இது முக முதல்வராக இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எதனால அவரை சொல்றீங்க?
ஏன்னா அவருக்கு தான் அரசியல் தெரியுமே கொஞ்சம், அதனால தான்.
ம் ம் ஏன் விஜய் அவர்களுக்கு தெரியாதா? நானும் அரசியல் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு விஜயும்.
அது நமக்கு போக போக தான் தெரியும்.
போக போக தெரியும்.
மாற்றம் ஒன்றை மாறாதது, மாறினால் மாற்றம் வரும். இது மாற்றத்திற்கான நேரம். தமிழக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக திராவிட கழகங்கள் தான் பயணிச்சுட்டு இருக்கு. அது வந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும். அடுத்த அடுத்த கட்ட தலைமுறைக்கான ஒரு பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து அவர் எடுக்காத பேசாத துறைகளிலே கிடையாது. அதே போல் வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ தான் அரசியல் தளத்துக்கு வந்திருக்காங்க, கட்சியை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அவரோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அவர் வந்து கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காரு. தொகுதி வாரியாக, வார்டு வாரியாக அவர்கள் வந்து போன தேர்தலில் பயணிச்சிட்டாங்க, பல தலைவர்களை உருவாக்கிட்டாங்க. இப்போது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு கிராஃப் வச்சோம் அப்படின்னா யார் முன்னேறுவாங்க, யார் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா சீமான் அவர்கள் இன்னைக்கு இந்த கிராஃபில் முன்னேற்றி இருக்காங்க. ஸோ சீமான் அவர்கள் முன்னேறுகிற காரணம் என்னன்னா அவருடைய கட்டமைப்பு, அவர் வித்தியாசமான கட்டமைப்பு. இது வரைக்கும் அவர் யார் கூடயும் கூட்டணியில் பயணித்தது கிடையாது. ஆனால் சொல்லியிருக்காங்க, அது வந்து காலம்தான் முடிவு செய்யும், ரெண்டு பேரும் இணைவாங்களா தனியாக இருப்பாங்களான்ட்டு. ஆனால் கூடிய விரைவில் பார்க்கலாம், மாற்றம் ஒன்றை மாறாதது.
சரிண்ணே, சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளருக்காக முன்னிறுத்துறதுக்கான காரணம் என்னென்ன?
அதாவது முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அரசியல் தளத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வழி நடத்துகிறவங்க தான் வந்து மக்களை வழி நடத்த முடியும். ஓகேங்களா? அப்போ சீமான் அவர்கள் பேசாத துறைகளே கிடையாது. அவர் வந்து விவசாயியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆன்மீக துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற துறைகளாக இருக்கட்டும், அவருடைய அந்த சிந்தனை, அவருடைய பார்வை, அவருடைய பேச்சு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஆழ்ந்திருக்கும். வேறு எந்த தலைவர்களும் வைகோ அடுத்த கட்டமாக வைகோ இருந்தார், அவர் அடுத்த கட்டமாக ஒரு புரட்சி பேச்சாளர் அப்படின்னு பார்த்துக்க போனீங்கன்னா இன்றைக்கி வந்து சீமான் அவர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவர்கள் சீமான் அவர்கள் வந்து முதல்வராக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த தொலைநோக்கு பார்வை சிந்தனை இருக்கிறதுனால.
ம் யார் முதல்வர் கேண்டிடேட்டா நின்னா சரியா இருக்கும், இல்லை நல்லா இருக்கும்?
விஜய் வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா அவர் ஆக்டிங் தாண்டி நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. சில விஷயங்கள் தெரியுது, சிலது தெரியல. இருந்தாலும் எங்களோட இதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்தால் நல்லா இருக்கும், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அது க அது எப்படி பண்ணுறாருன்றது அவர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து எப்படியா இருந்தாலும் ஜனங்க இது பண்ணுவாங்க இல்லைங்களா.
இப்போ சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக ஒரு பதினாலு
சீமானும் பண்றாரு, நான் அவரையும் குறை சொல்லலை. இருந்தாலும் ரொம்ப ஜனங்களுக்கு பப்ளிக் ரொம்ப பரிச்சயமான முகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய். இது வந்து படமாக இல்லாமல் அதில் நிறைய கருத்து அவர் சொல்கிறார் இல்லைங்களா, அதனால் ஜனங்க நம்பி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ஸில் நான் சொல்கிறேன் சார்.
ஒரு யாரு வந்தா சரியா இருக்கும்?
ஒருத்தர் சிஎம், ஒருத்தர் டெப்டி சிஎம் கூட ஆகலாம்.
இல்ல, அந்த சிஎம் கேண்டிடேட் யாரா இருந்தா நல்லா இருக்கும்?
சீமான் அண்ணா இருந்தால் நல்லா இருக்கும்.
எதனால?
இல்லை, அவருக்கு நல்லா போல்டாக நல்லா தெளிவாக பேசுகிறாரு, கரெக்டாக மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்கிறாரு.
அதனால.
ஆமாம்.
சரி, நன்றி நன்றி.
Thank you.
இது பார்த்திங்கன்னா விஜய் வந்தார்னா உடனே ஃபஸ்ட் டைம்லேயே சிஎம் ஆக முடியாது. ஓகே, ஸோ அவருக்கு அடுத்த எலெக்ஷனில் தான் சிஎம் பதவிக்கு வர அளவுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ சீமானோட சேர்ந்து ஒர்க் பண்ணி இந்த டைம் எப்படி விஜயகாந்த் ஃபஸ்ட் டைமாக ஜெயலலிதா கூட சேர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் ஆனாரோ அதே மாதிரி விஜயும் சீமானோட சேர்ந்து ஒரு எதிர்கட்சி அந்த மாதிரி நின்று பெரும்பான்மையெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா அப்புறமா சிஎம்மாக வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி கூட்டணியாக ஒர்க் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்தால் ஓகே. அவர் அதிகமாக பேசுகிறாரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா அவர் என்ன பண்ணுறாருன்னு அப்போ தான் தெரியும். எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு தானே, அப்படி இருந்தால் எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன பண்ணுறாரு இவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியும். விஜய் வந்து இப்போ தான் சினி ஃபீல்டுலேருந்து வந்துருக்காப்புல, அந்த அளவுக்கு தெரியுமானே தெரியல. ஆனால் சீமான் வந்து அப்போத்துலேருந்து இருந்தாப்புல அவருக்கு தெரியும் முன்ன பின்ன அப்படின்ட்டு. ஆனால் சீமானுக்கு தான்.
நன்றி.
ஓகே.
சீமான் வந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ.
சீமான் எதனால
ப்ரோ? அவர் ரொம்ப நாள் அரச- அரசியல் இருக்கார். ஸோ அவருக்கு ஒரு முதல் வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். தளபதி கூட ரெண்டோ கூட்டணி இருந்தால் தான் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க ப்ரோ.
கூட்டணி இருந்தால் தான் ஜெயிப்பாங்க.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க ப்ரோ. தளபதி ப்ரோ ரசிகர் அதிகமாக இருக்கனால தளபதிக்கு ஓடுவாங்க. சீமான் வந்து மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக வர வாய்ப்பு.
விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, சீமான் அவர்களுக்கு மக்கள் அதிகமாக இருக்காங்க.
ரசிகமாக இருக்காங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆமாம், மக்கள் அதிகமாக இருக்காங்க, கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது.
சரி, நன்றி நன்றி.
Thank you bro.
Video எடுத்துங்க, கவர் ஆகுதா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ, இப்போது இந்த கேள்விக்கு வந்து நல்ல கேள்வி. அண்ணன் எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது யாருக்குமே. சீமான் ஆகட்டும், எடப்பாடி சார் ஆகட்டும், மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் ஆகட்டும், யாரும் கூட்டணி கிடையாது. அவரோட செல்வாக்கு இப்போ தமிழ் சினிமாவில் உச்சநட்சமாக இருக்கார். இருபத்தாறில் அவருக்கு மெஜாரிட்டி என்ன, அவர் எதிர்கட்சி வருவாரா சிஎம் வருவாரா, அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். அவர் வந்து தனிச்சு தான் வரப்போகிறாரு. மக்கள் ஓட்டு போட்டு அவர் சிஎம் ஆகுறீங்களா இல்லை எதிர்கட்சி ஆவீங்களா இல்லை ஜீரோ ஓட்டா, அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். சரிங்களா? அவர் கையிலே அவர் வராரு, உறுதியாக சொல்லிட்டு வராரு. இருபத்தி ரெண்டில் எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. மக்களுக்கு இந்த உலக பட்டியல் தான் பண் பண்ணோம். இருபத்தி ரெண்டுலேயே நாங்கள் வந்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் போடுறோம், தங்க மோதிரம் போடுறோம். ஸோ இதுக்கு அடுத்தது ஜூலை மாதம் மாநாடு சொல்லியிருக்காரு. மாநாட்டில் தெரியும் அவருக்கு எவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
மாநாட்டில் சீமான் அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுக்க போகிறதா வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் ஃபேக் நியூஸ், எதுவுமே இல்லை, யாருக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை.
ஓகே ஓகே, இந்த கூட்டணி அதுவும் ஃபேக் தான்?
எல்லாமே ஃபேக் தான், எல்லாமே ஃபேக்.
ஃபேக் தான், சரி, ஒருவேளை விஜய் அவர்கள் கூட்டணி யார் கூட வச்சா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனவே என்ன என் கோரிக்கை தளபதி கோரிக்கை ஒன்று தான் இருக்கும். அவர் யாருக்கும் கூட்டணி வைக்க மாட்டார், வைக்கவும் நாங்கள் விட மாட்டோம்.
விட மாட்டீங்களா?
விட மாட்டோம்.
கூட்டணி வேணான்ற நான் வந்து சொல்ல வரேன். தமிழ் மக்கள் என்னை வந்து உச்சநீதிமன்றமாக கொண்டு விட்டாங்க, அவங்களுக்கு நான் நல்லது பண்ண வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. அதுதான் வராரு. மற்றபடி எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணி கிடையாது, கூட்டணி தனிச்சா கிடையாது.
கூட்டணி கிடையாது, தனிச்சே தான்.
இது அந்த நான் வந்து உய- நான் வந்து ஒன் செவன்ட்டி வார்டு வட்ட செயலாளர் கூட்டுப்புத்தில் என் அண்ணன் நான் நடி நேரில் பார்த்துருக்கேன். அவரும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து புஷி அந்த சார் சொல்லியிருக்காரு, கூட்டணி கிடையாது, எந்த மீடியா நீங்கள் கொடுத்தா கூட.
ஆனால் இப்போ இன்னொரு விஷயமும் நம்ம ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சுச்சு. புஷியானந்த் அவர்கள் உங்களுக்கான இந்த கூட்டங்களில் வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கட்சி கூட வந்து பிரச்சனை பண்ணாலும் பண்ணிக்கங்க, நாம் தமிழர் கூட கொஞ்சம் சுமூகமாக போங்க, அவங்க கூட எந்த பிரச்சனையும் வந்து வச்சுக்காதீங்க.
இல்லை அப்படியே இல்லை. எங்கள் கோரிக்கை என்னென்னா, நான் யாரையும் விமர்சிக்கலை, விமர்சிக்க மாட்டோம். அப்படியே விமர்சித்தாலும் மாண்புமிகு உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படி சொல்லி தான் நாங்கள் விமர்சிப்போம். நாங்கள் ஏன் ஃபஸ்ட்டு இது பண்ணோம், விமர்சிக்கணும்?
விமர்சனம் பண்ணாமல் எப்படிங்க அரசியல் பண்ணுறது?
ஏன் விமர் இப்போ தளபதி யாரும் பண்ணுறாங்களா, விமர்சனம் பண்ணுறாங்களா?
இல்லைங்க, அவர் இப்போ தான் வராரு. பட் நீங்கள் ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா எப்படி பிடிப்பீங்க?
ஆ வராரு,
இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி தானே பிடிச்சாகணும்.
அதான் சொல்கிறேன். ஆமாம், சொல்ல பிடிச்சாகணும்.
அப்போ விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். பண்ணவே மாட்டேன்னு சொன்னால் எப்படி?
ஃபஸ்ட்டு தளபதி பண்ணட்டும் விமர்சனம், அப்போ நாங்கள் பண்ணுறோம் விமர்சனம். அவன் ஃபஸ்ட்டு அவன் பண்ணல.
அதாவது இப்போ என்னன்னா, தளபதி வந்து எதுவும் பேசாததுல நாங்கள் பேச மாட்டோம் பொறுப்பாளர்கள் அப்படின்ற இதுல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தளபதி இது பேசுகிறேன்னா நான் பேச மாட்டோம்.
சரி, நன்றி.
அவர் பேசுனா பேசுறதுக்கு.